வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசில் தன்னம்பிக்கை ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேர்மறையான எண்ணத்தோடையும் உற்சாகத்தோடையும் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. பாசிட்டிவ் எனர்ஜி அண்ட் ஹாப்பினஸ் மனசுக்குள்ளே இருந்தால் இன்றைய நாளை சிறப்பாக மாற்றிக்க முடியும். உங்களுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்தாலுமே உங்களோட ஒர்க்கில் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்களோட ஒர்க்கில் வளர்ச்சியும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வேலை செய்யும்போது கவனமாக ஒர்க் பண்ணாலே போதும், ஓகேங்களா?
அடுத்து கடகராசிக்காரர்கள் இன்றைக்கி உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்பவே வந்துட்டு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது வந்துட்டு உங்களோட உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு எப்பவும் போல் இருந்தாலே லைஃப் சந்தோஷமாக இருக்கும். அடுத்ததாக இன்றைக்கி பண வரவு எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா, நிதி நிலைமை வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. செலவை விட வரவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? வரவு கம்மி, செலவு அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட செலவுகளை கம்மி பண்ண பாருங்கள். தேவையான செலவுகளை செஞ்சால் போதும், தேவையற்ற செலவுகளை விட்டுறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் இன்றைக்கி ரொம்பவே மன உளைச்சலோடு இருப்பீங்க. உங்களுக்கு கால் வலியால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உடற்பயிற்சி செய்கிறது நல்லது, ஓகேங்களா? கால் வலிக்கான எக்ஸசைசஸ் இருக்கும் இல்லையா, அதை செய்யலாம். உங்களோட மன உளைச்சலை போக்குறதுக்கு யோகா, தியானம் இது மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபேவரட்டான பொழுதுபோக்கு விஷயங்கள் செய்கிறது மூலயமா உங்களோட மனசை நிம்மதியாக வச்சுக்கலாம். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Thank you.